ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இனிப்பான செய்தியோடு நம்ம சாய் நம்மளை சந்திப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக அவர் இனிப்பான செய்தியோடு உங்களை சந்திப்பார். நீங்கள் கேட்குற வரத்தை அவர் நிச்சயம் கொடுப்பாரு. உங்கள் கைக்கு அப்பாற்பட்டதை அவர்கிட்ட ஒப்படைச்சிங்களா, அதை அவர் நிறைவேற்றி கொடுப்பாரு. அதே நேரத்தில் நம்ம வந்து இரண்டு விஷயங்களை ஞாபகத்தில் எப்போதும் வச்சுக்கணும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை அவர்கிட்ட வந்து ஒப்படைக்கிறோம், அவர் நிறைவேற்றி கொடுப்பாருன்னு நினைக்கிறோம். அது உண்மையாகணும் அப்படின்னா இரண்டு விஷயங்களை நம்ம மறக்கவே கூடாது. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலையிலும் அந்த இரண்டு விஷயங்களை மறந்துடக்கூடாது. அந்த இரண்டு விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம். நம்ம ஏதாவது வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறாக ஏதாவது நடக்குது, நம்ம விரும்பத்தகாதது நடந்துருது, ஏதோ ஒரு கஷ்டம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? திட்ட ஆரம்பிச்சிடறோம். யாரை? கடவுளை தான் திட்டுறோம். நேரடியாக நம்ம வணங்குற தெய்வத்தை தான். இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு நம்ம திட்ட ஆரம்பிக்கிறோம். உலகத்தில் வேறு யாரையும் நம்ம இந்த மாதிரி திட்டவே முடியாது. பெற்ற அம்மா அப்பாவை கூட ஓரளவுக்கு மேலே நம்ம திட்ட முடியாது. வேறு யாரை, நண்பர்களாக இருந்தாலும் வேறு யாராக இருந்தாலும் அந்த மாதிரிலாம் நம்ம பேசவே முடியாது. ஆனால் யோசிக்காமல் நம்ம வணங்குற கடவுளை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிடறோம். அதை திட்டுறதுன்னா என்னை கை விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி புலம்புறது. இதே புலம்புல நம்ம வெளியே போய் யார்ட்டையாவது புலம்புனோன்னா உனக்கு எங்கே போச்சு அறிவு அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் நம்ம கடவுள் வந்து எதிர்த்து நம்மளை வந்து கேள்வி கேட்க மாட்டார் அப்படிங்கிற தைரியத்தில் நம்ம பாட்டு வாய்க்கு வந்தபடி என்ன பண்ணுறோம்? என்னை கை விட்டுட்டீங்க, ஏன் எனக்கு மட்டும் இப்படிலாம் பண்ணுறீங்க, ஏன் ஓர வஞ்சனை பண்ணுறீங்க, அவருக்கு இல்லாத குணத்தெல்லாம் பட்ட பேர், நிறைய பட்ட பேர் வந்து கொடுப்போம் நம்ம கடவுளுக்கு. ஏதாவது கஷ்டம் வரும்போது என்னை கைவிட்டுட்டீங்க, என்னை ஏமாற்றிட்டீங்க, நீங்கள் ஒரு மோசக்காரர், ஏன் இப்படி பண்ணீங்க, நான் கஷ்டப்படுறதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, எப்படி நான் கஷ்டப்படுறதை பார்த்து நீங்கள் சந்தோஷப்படுறீங்க, அதில் என்ன உங்களுக்கு ஒரு ஆனந்தம், இந்த மாதிரிலாம் கூட புலம்புவாங்க. ஒரு கொடூரனாக உருவகப்படுத்துறது, வணங்குற கடவுளையே ரொம்ப கொடூரனாக வந்து உருவகப்படுத்துறது. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டம் தாங்க முடியல, யார்கிட்ட கொட்டுறணும்னு தெரியல, எல்லாத்தையும் கடவுள்கிட்ட போய் கொட்டுறது. நம்ம வணங்குற தெய்வத்தையே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பட்ட பெயர்கள் வந்து கொடுக்கறது. ஒரு கொடூரனாக சில சமயம்லாம் சித்தரிக்க வந்து ஆரம்பிச்சாங்க ஒரு சில நண்பர்கள். ஷாமாவை வந்து மனசில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஹேமந்த் வந்து ஒரு கேள்வி கேட்டார். அந்த இரண்டு விஷயங்களும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் நினைக்கிறது, அதாவது உங்கள் கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நீங்கள் ஒப்படைக்கிறீங்களா, அது நிச்சயமாக நிறைவேறும். சந்தோஷமான செய்தி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நடக்கும். நீங்கள் கேட்குற வரம் உங்களுக்கு கொடுப்பார் அவர். ஆனால் இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் எந்த ஒரு சூழ்நிலை, எவ்வளோ கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் மறக்கவே கூடாது. நேற்று வரைக்கும் சாமி உங்களை மாதிரி யாராவது உண்டா, நீங்கள் தானே என்னை பார்த்துக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அடுத்த நாள் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா, ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அவர்கிட்ட வந்து ஆதங்கத்தை கொட்டுறதோடு சேர்த்து அவருக்கும் ஒரு சில அர்ச்சனையும் நடக்கும். நேற்று வந்து சந்த சாமிக்கு வந்து வேறு மாதிரி அர்ச்சனை நடந்திருக்கும் கோவிலில். இன்றைக்கி கோவிலில் போயிட்டு இவங்க அர்ச்சனை பண்ணியிருப்பாங்க சுவாமிக்கு. ஷாமா வந்து ரொம்ப எந்த அளவுக்கு நெருக்கம்னா அவர் வந்து அதட்டுவார், சாயை வந்து அதட்டுவார். அதட்டி என்ன சாப்பிட்றீங்களா இல்லையா, சும்மா இருக்க மாட்டீங்க, இந்த மாதிரிலாம் கேட்பார். ரொம்ப அதட்டி பேசுவார், ரொம்ப உரிமையோட ரொம்ப உரிமையோட அதட்டி பேசுவாங்க. நம்மளாம் அப்பா அம்மா கிட்ட வந்து பேசுவோம்ல அதட்டி சில டைம்லலாம், அந்த மாதிரி அதட்டி உரிமையோடு வந்து பேசுறது. அப்பா அம்மாவும் ரசிப்பாங்க, என் குழந்தை என்னை இப்படி பேசுது அப்படின்னு. சில பெற்றோர்கள் அடி கூட வாங்கிக்குவாங்க, குழந்தை தானே அடிக்குது நம்மளை அப்படின்னு சந்தோஷமாக வாங்கிக்குவாங்க. அந்த மாதிரி தான் சாயும். ஆனால் அந்த குழந்தை ஒரு கஷ்டம்னு வரும்போது அது வந்து மாறிடும். என்ன பண்ணுவோம், அந்த பெற்றோர்கள்ட்ட, என்னை நீ தானே பெத்த, என்னை நீ தானே வளர்த்த, நீ தானே என்னை பார்த்துக்கணும், நீ ஏன் என்னை இப்படி விட்டுட்ட, அது இதுன்னு என்ன பண்ணுவாங்க. ஒரு சில தவறுகள் இவங்க செய்துட்டு அந்த தவறு செய்யும் போது என்னை நீங்கள் கண்டிக்கலையே அது இதுன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஷாமாவுக்கு வந்து பாம்பு கடிச்சது. சாய் வந்து யார் யாரையோ காப்பாற்றுறாரு, எங்கேயோ யாருக்கோ பாம்பு கடிக்க போகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷிரடியிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டு போய் காப்பாற்றுறாரு. சுடுதண்ணியில் அந்த உலை கலனில் உழ வேண்டிய கொ குழந்தையை காப்பாற்றுறதுக்காக தன்னோட கையவே நெருப்பில் விட்டு அந்த குழந்தையை காப்பாற்றுறாரு. அந்த காயத்தை, தீ காயத்தை முழுவதுமாக அவர் ஏற்றுக்கிட்டார். சமாதி அடைவதற்கு வரைக்கும் பாபா கையில் அந்த காயம் இருந்தால் தான் கட்டு போட்டுக்கிட்டே இருந்தாராம். அந்த க குழந்தையோட காயத்தையும் துன்பத்தையும் அவர் ஏற்றுக்கிட்டார். அப்படிப்பட்ட சாயி கூடயே இருக்கிற ஷாமாவை பாம்பு கடிச்சது எப்படி நடந்தது? ஏன் சாய் காப்பாற்றிருக்கலாம்ல? நமக்கே இந்த சிந்தனை வருது. சாய் கூடவே இருக்காரு, எங்கெங்கேயோ இருக்க அவர் காப்பாற்றுறாரு, ஏன் இவர் ஏன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு நமக்கு கூட ஒரு சில நேரத்தில் கேள்வி வரும். ஆனால் அந்த நேரத்தில் அவர் கூட இருந்த ஷாமா அப்படி கேட்கவே இல்லை, அப்படி எதுவுமே நினைக்கவும் இல்லை மனசில். அவர் வரைக்கும் என்ன நினச்சார், அவரோட மனசுலேருந்து என்னோட சாய் என்னை காப்பாற்றுவார்னு அவர் பாட்டு பேசாமல் இருந்தார். அவர் சொன்னதை செஞ்சார், அவர் கூடயே இருந்தார். அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் பாபா செஞ்சு கொடுத்தாரு. அந்த பாம்பு கடியிலேருந்து அவரை மீட்டு கொண்டுட்டு வந்தார். அவர் நினச்சிருந்தா ஒரு கேள்வி, எது எதுக்கோ யார் யாருக்கோ சண்டை போட்டார்ல. ஒரு குழந்தை இல்லாமல் ஒரு அம்மா வந்திருப்பாங்க. அம்மா நீ போம்மா, உனக்கு இந்த ஒரு ஒரு வருஷத்தில் குழந்தை பிறக்கும், இல்லைனா நீ கொண்டு வந்திருக்க தேங்காவால் இவரோட மண்டையை அடித்து நான் உடைப்பேன் அப்படின்னு சொன்ன ஷாமா அவருக்கு பாம்பு கடிச்சப்போ எப்படிலாம் பேசியிருக்கணும். ம் நேற்று வரைக்கும் சாமியை வந்து புகழ்ந்து பேசுகிற நம்மளே என்ன பண்ணுறோம், அடுத்த நாள் வந்து திட்ட ஆரம்பிக்கிறோம். ஆனால் ஷாமா பாருங்கள், தினைக்கும் வந்து அவர் கூட சண்டை போட்டுகிட்டே இருப்பார், திட்டிக்கிட்டு இருப்பார், விளையாடுவார். அவ்வளோ உரிமையோடு இருக்கிறவர் ஒரு வார்த்தை பேசலையே எதிர்த்து. ஏன்னா அவர் காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை அவருக்கு. நடந்துருது நடந்துருச்சு, அதுக்கு மேலே அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு தான் அவர் பொறுமையாக இருந்தார். எல்லாத்தையும் சாய் சரி செய்து கொடுத்தாரா இல்லையா? இந்த ஒரு விஷயம் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதாவது எந்த ஒரு இக்கட்டான நிலைமை வந்தாலும், சாய் நான் உங்களை கேட்டு கேட்டு தானே செய்கிறேன், உங்கள் கூடயே தானே இருக்கேன், உங்களை தினைக்கு நான் மனசில் நினச்சிக்கிட்டு தானே இருக்கேன், எனக்கு இந்த கஷ்டம் வந்துச்சு, என்னை கைவிட்டுட்டீங்களே, ஏன் இப்படி பண்ணுறீங்க அது இதுன்னு நம்ம யோசிக்காமல் நடந்துருச்சு. ஆனால் இதுலேருந்து மீண்டு வருவதற்கான சக்தியை சாய் கொடுப்பாரு. ஏதாவது ஒரு வகையில் நம்மளை மீட்டு கொண்டு வர, ஏதோ இப்போ நடந்தது கூட ஏதோ நல்லதுக்கு தான், இதை விட பெரிய அசம்பாவிதம் நடக்க இருந்ததுலேருந்து நம்ம சாய் நம்மளை காப்பாற்றிட்டாரு அப்படி தான் நினைக்கிறோம் நம்ம. அடுத்ததாக இரண்டாவதாக நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, ஹேமந்த் பந்த் அவர்கள் சாய் கிட்ட கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. உங்களை பார்க்கறதுக்காக இவ்வளவு பக்தர்கள் வராங்களே, அவங்க எல்லோரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடந்துருமா? அவங்க அவங்க எல்லாருக்கும் உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்குமா? இத்தனை பக்தர்கள் வராங்க, ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் உங்களோட ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு சாய் சொல்கிறாரு, பதில் சொல்கிறாரு. ஒரு மரத்தை உதாரணம் காமிச்சு, இந்த மரத்தை பாரு, அந்த மரத்தில் எவ்வளவு பூக்கள் இருக்குது, அதில் இருக்கிற பூக்கள் எல்லாமே காய் கனியாகுதா அப்படின்னு கேள்வி கேட்குறாரு.
பூக்கள் என்னாகும்? மழையில், காற்றுல, வெயிலில், புயல்லன்னு சொல்லிட்டு நிறைய பூக்கள் என்னாகும்? உதிர்ந்து போயிடும். ஒரு சில பூக்கள் மட்டும்தான் கெட்டியாக அந்த மரத்தை வந்து பிடிச்சிக்கும். பல இன்னல்களையும் தாண்டி, பல தடைகளையும் தாண்டி, புயல், காற்று, மழைன்னு எல்லாத்தையும் தாண்டி என்னாகும்? ஒரு சில பூக்கள் மட்டும்தான் அந்த மரத்தை கெட்டியாக பிடிச்சிருக்கும். அந்த மரங்கள் மட்டும்தான் காயாகி கனியாகும். இந்த பதில தான் சாய் வந்து சொல்கிறார். யாருக்கு? ஹேமந்த் பந்துக்கு சொல்கிறாரு. ஹேமந்த் பந்த் மூலமாக நமக்கு சொல்கிறாரு சாய். அதாவது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு மரத்தில் இப்போ நம்ம சாய்கிட்ட இருக்கோம், சாயை நம்புகிறோம். ஒரு மரத்தில் ஒரு பூ பூத்துருச்சு, அந்த மாதிரி தான் இப்போ நம்மளும். ஆனால் அந்த பூ உதிர்ந்துடக்கூடாதுல்ல, அந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோடு இருக்கணும்ல. ஆ உதிர்ந்துடக்கூடாது. உதிர்ந்தா என்ன ஆகும்? நம்ம சாய்கிட்ட வந்துட்டோம், இந்த மரத்தில் வந்து ஒரு பூவாக பூத்தது நம்மளோட செய்த ஒரு பாக்கியம். ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்திலேயோ ஏதோ நம்ம அப்பா அம்மாவோ யாரோ செய்த ஒரு புண்ணியத்தில் நம்ம என்ன பண்ணிட்டோம், சாய்கிட்ட வந்துட்டோம், ஒரு பூவாக வந்து பூத்துட்டோம் அவரோட மரத்தில். ஆனால் அது உதிர்ந்துடக்கூடாது. பல இன்னல்கள் வரும், பல பிரச்சனைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும். அது எல்லாத்தையும் தாண்டி அவர் கெட்டியாக எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு என்னை இவர் காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கையோடு அவரை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டே இருந்தால் தான் என்னாகும், நம்ம வாழ்க்கை மாறும். அந்த பூ காயாகி கனியாகிற மாதிரி நம்மளோட வாழ்க்கையும் அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்லைன்னா அந்த மரத்துலேருந்து விழுந்த பூ மாதிரி காய்ந்து போய் சருகாயிருவோம். இந்த இரண்டு விஷயங்களை நம்ம எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறது கண்டிப்பாக நடக்கும். நம்மளை சாய் நம்மளை எந்த விதத்துலேயும் நம்மளை வந்து துன்பப்படுத்தி வேடிக்கை பார்க்க மாட்டார். விதியோட வசத்தால், நம்மளோட கர்மாவின் வசத்தால் நம்ம வருகிற கஷ்டத்துலேருந்து நம்மளை காப்பாற்றுவார். வரப்போகிற துன்பங்களை ஏதாவது ஒரு வகையில் நமக்கு உணர்த்தி நம்மளை வந்து எச்சரிக்கையோடு இருக்க செய்வார். அதே மாதிரி வந்த துன்பங்களை நம்மளை மீட்டு கொண்டுட்டு வருவார். அதற்கான சக்தியை கொடுப்பாரு. அதற்கு அந்த பூ மாதிரி நம்ம அவரை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கணும். அதே மாதிரி ஷாமா மாதிரி நம்ம உரிமையோடு இருக்கிறோம் அப்படிங்கிறது, கஷ்டத்து வரும்போதும் நம்ம உரிமையோடு இருக்கோமா, அதுதான் முக்கியம். கஷ்டம் வரும்போதும் சும்மா வந்து சாயினா எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னோட நண்பர் மாதிரி, என்னோட அப்பா மாதிரி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கிடையாது. கஷ்ட காலத்துலேயும் துன்ப காலத்துலேயும் இப்போலாம் என்னை சாய் வந்து பார்க்கவே மாட்டேங்கிறாரு, என்னன்னு தெரியல, எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லக்கூடாது. இந்த கஷ்டத்துலேருந்து என்னை சாய் என்னை மீட்டு கொண்டுட்டு வர, அவர் என் கூட இருக்கார், அந்த தைரியத்தில் தான் நான் இருக்கேன் அப்படி தான் பேசுகிறமே தவிர, ஒரு கஷ்டம் வந்தோன்னே இப்போலாம் நான் சாய்கிட்ட ஏதாவது கேட்டேன்னா கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவே கூடாது. என்னோட கடவுள், நான் வணங்குற தெய்வம் என்னை காப்பாற்றுங்கிற நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் கேட்குற வரத்தை அவர் கொடுப்பாரு. கூடிய சீக்கிரமே நிலைமை எல்லாமே சரியாகும். அப்புறம் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரர் ஹேமானந்த் அவர்களுக்கு இன்றைக்கி வந்து முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள். அவருக்கு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நம்ம வந்து பிறந்த நாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு கொஞ்சம் காலில் அடிபட்டிருக்கு. அவர் கால் சரியாகணும், மீண்டும் பழைய மாதிரி பூரண உடல் ஆரோக்கியம் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம சாய்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சஷ்வின் தம்பிக்கு வந்து இன்றைக்கி பன்னிரெண்டாவது பிறந்த நாள்.
சஸ்வினுக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நல்லா படிக்கணும், முழு ஆரோக்கியத்தோட சந்தோஷமாக இருக்கணும்னு நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த நிறைய வயதானவங்க இருக்காங்க. அவங்களுக்குலாம் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது. அவங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நிறைய நண்பர்கள்லாம் வெளிநாட்டில் இருக்காங்க. என்னோட குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் கூட கூட இருக்க முடியல, நான் இங்கே இருக்கேன், அவங்க அங்கே இருக்காங்க, எனக்கு பயமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லி பிரார்த்தனை பண்ண சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப சங்கடமாக இருக்குது. அவங்க எல்லாருக்கும் வந்து பாபா தான் வந்து உதவி செய்யணும். ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு அவங்க அவங்களுக்கு தேவையான மருத்துவத்தை பாபா வந்து செய்து கொடுக்கணும் அப்படின்னு நம்ம சாய்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஒரு ரிக்வஸ்ட் பண்ணுவோம், அவர் கண்டிப்பாக அவர் செய்து கொடுப்பாரு. மன நிம்மதியோடு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.